Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு நேற்றைய பதிவினுடைய தொடர்ச்சி தான். அதாவது நேற்றைய பதிவில் உயிர், ஆன்மா, ஜீவன் எப்படி வேண்டுமானால் சொல்லலாம். இவைகளுடைய தந்தை பரமாத்மா சிவன் என்று கூறியிருந்தேன். இன்றைக்கு அந்த ஆன்மா, அந்த உயிர், அந்த ஜீவனை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு காருக்கு டிரைவர் எப்படி முக்கியமோ அதே போல் உங்களுடைய உடம்புக்கு உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உயிர் அந்த உடம்புல இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாம். அந்த உயிர் அந்த உடம்பை விட்டு சென்று விட்டால் அதை யாரும் ஒரு பத்து பைசா கொடுத்து பத்திரமா வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது டீகம்போஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி என்னென்ன ஃபார்மாலிட்டி சொன்னால் அத்தனையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த உயிர் அந்த உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா அந்த உடம்புக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன தெரியுது? இவ்வளோ நாள் உங்களுக்கு கிடைச்ச மதிப்பு மரியாதை எல்லாமே அந்த உயிருக்கு, அந்த ஜீவனுக்கு, அந்த ஆத்மாவுக்கு கிடைச்ச மரியாதை தான் அப்படின்னு தெரியுது. இப்போ அப்பேற்பட்ட அந்த ஆத்மா உடம்புல எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இரண்டு புருவத்துக்கு மத்தியில் நெத்திக்கு நடுப்புற. அது எப்படி சார் நாங்கள் நம்புறது? உடம்புல வேற எங்கே நீங்கள் ஷூட் பண்ணாலும் பொழைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு புல்லட் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் நெத்திக்கு நடுப்புற அடிச்சிங்கன்னா அந்த உயிர் போயிடும், அந்த ஆத்மா போயிடும், அந்த ஜீவன் போயிடும். ஏன்னா உடம்புல உள்ள அத்தனை நரம்புகளும் கூடி பிரிகிற இடம் இரண்டு புருவத்துக்கு மத்தியில் நெத்திக்கு நடுப்புற. இப்போ அந்த உயிர், அந்த ஆத்மா, அந்த ஜீவனில் மூணு பகுதிகள் இருக்கு. மனம், புத்தி, சம்ஸ்காரம். மனம் இது அலைப்பாயக்கூடியது. உங்கள் மனசை நீங்கள் அடக்கவே முடியாது. அதே போல் யாராவது என் மனசை நான் அடக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நம்பவே முடியாது. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் மனசை நீங்கள் அடக்கத்தான் முடியாது. ஆனால் உங்கள் மனசை நீங்கள் பழக்கப்படுத்தலாம். அதாவது மனம் ஒரு குரங்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அதே குரங்கு அந்த குரங்காட்டி எப்படி பழக்கப்படுத்தி வச்சுருக்கான்? நில்லுன்னா நிற்கிது, உட்காருனா உட்காருது, குட்டிக்காரன் போடுதுன்னா குட்டிக்காரன் போடுது. அதே போல் உங்கள் மனசை நீங்கள் பழக்கப்படுத்தலாம். எப்படி பழக்கப்படுத்தலாம்? ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஆத்மாவுடைய ரெண்டாவது டிவிஷன் புத்தியை வச்சு இது நல்லதா கெட்டதா யோசிங்க. நல்லதாக இருந்தால் தாராளமாக செய்யுங்க, தப்பானதாக இருந்தால் விட்டுடுங்க. இப்படி ஒவ்வொரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நல்லதான்னு யோசனை பண்ணி நல்லதாகவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அதுவே உங்களுடைய சம்ஸ்காரம், சுவாபம் ஆயிடும். உலகம் உங்களை நல்லவன்னு சொல்லும்.
மனசு நினச்ச உடனே புத்திக்கு வேலை கொடுக்காம கோபத்தில் ஒரு காரியம் பண்ணி அது தப்பான காரியமாக போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் பாவ கர்மம்னு பேர். இப்படி ஒவ்வொரு காரியமும் நீங்கள் புத்திக்கு வேலை கொடுக்காம தப்பு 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 தப்பாக பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அதுவே உங்களுடைய சம்ஸ்காரம் சோகமாக மாறிடும். உலகம் உங்களை கெட்டவன்னு சொல்லும். நீங்கள் செய்கிற நல்லது கெட்டது எல்லாம் உடனுக்குடன் உங்கள் ஆத்மாவில், உங்கள் ஜீவனில், உங்களோட உயிரில் போய் பதிவாயிடும். இதில் நீங்கள் செஞ்ச பாவப்புண்ணிய கர்மத்துக்கு ஏற்றபடி தான் உங்களுக்கு அடுத்த ஜென்மம் அமையும். உங்கள் உடம்பு தான் அழியுமே தவிர உங்களுடைய உயிர், உங்களோட ஆன்மா, உங்களுடைய ஜீவன் அழியவே அழியாது. அப்போ அப்பேற்பட்ட இந்த இந்த ஆத்மா, ஜீவன், உயிர் இவைகளை பற்றி இன்றைக்கி நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.